கவனிங்கம்மா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கதை தான் இப்போ பார்க்க போகிறோம். மணிவண்ணன்கிற சிறுவன் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். அவன் பலவிதமான மரங்கள், பறவைகள், மலர்களை பார்த்து ரொம்பவே ரசிப்பான். ஒரு நாள் மணிவண்ணன் தன்னுடைய நண்பர்களோட காட்டுப்பகுதிக்கு போனான். அங்கே பல மரங்கள் வெட்டப்பட்டு அந்த காட்டின் ஒரு பகுதியே சிதைந்திருப்பதை பார்த்தான். இது அவனை மிகவும் வருத்தமடைய செஞ்சது. இப்படியே போனா நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எண்ணி மணிவண்ணன் தனது நண்பர்களுடன் ஆலோசனை செஞ்சான். மணிவண்ணனும் அவனுடைய நண்பர்களும் சேர்ந்து கிராமவாசிகளுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை எளிய கிராமிய பாடல்கள் மூலம் விளக்கி புரிய வச்சாங்க. அனைத்து கிராமவாசிகளையும் அழைத்து பள்ளியில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சியையும் நடத்தினாங்க. மணிவண்ணனின் இந்த முயற்சி கிராமத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. கிராமவாசிகள் அனைவரும் மரத்தை எங்கெங்க வெட்டினாங்களோ அங்கே எல்லாம் மரங்களை நட்டாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பதில் மிக முக்கியமானது மரம் வளர்ப்பது தான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. மணிவண்ணனையும் அவனுடைய நண்பர்களையும் கிராமவாசிகள் வெகுவாக பாராட்டி பரிசுகளையும் கொடுத்தாங்க. எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழ்ந்தாங்க. இந்த கதை சொல்லும் உண்மை என்னன்னா, சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் அனைவரும் நம்முடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். சிறிய செயல்களும் பெரிய மாற்றத்தை கொண்டு வருங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். என்ன குழந்தைகளே, என் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி.